அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் அகம் மகிழ்கிறேன். நான் கே. தாமரைச்செல்வி, திருப்பூர் மாவட்டம். இன்றைக்கு வானொலி வகுப்பறை பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் வகுப்பு பாடம் குறித்து பார்க்கலாம். மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது 11ஆம் வகுப்பிற்கான தமிழ் பாடம் குறித்து பார்க்கவிருக்கிறோம். இயல் 1ல என்னெல்லாம் இருக்குது, நம்ம என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புதுக்கவிதை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பேச்சு மொழிக்கும் கவிதை மொழிக்கும் இருக்கக்கூடிய தனித்தன்மைகளை நம்ம பல படைப்பாளர்கள் மூலமாக கற்றுக்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் புலம்பெயர் வாழ்க்கை சூழல்களால் இந்த தமிழ் மொழி உலகமெல்லாம் எப்படி பரவி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இயல்ல பார்க்க போகிறோம். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாமும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முதல் இயல்ல இருக்கக்கூடிய முதல் பாடப்பகுதி யுகத்தின்பாடல் அப்படிங்கிற புதுக்கவிதையாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதற்கு புதுக்கவிதை அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம யுகத்தின்பாடல் அப்படிங்கிற பாடப்பகுதியினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த யுகத்தின்பாடல் என்கிற பாடப்பகுதியினுடைய ஆசிரியர், இந்த புதுக்கவிதையை எழுதிய கவிஞர் யாரு அப்படின்னா கவிஞர் சு. வில்வரத்தினம். இவருடைய ஊர் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய புங்குடுதீவு அப்படிங்கிற ஊர். இவர் நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. இந்த கவிதைகள் எல்லாமே மொத்தமாக ஒரு நூலா தொகுக்கப்படுது. அந்த நூலினுடைய பெயர் உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படிங்கிற தலைப்புல 2001ஆம் ஆண்டு இவருடைய கவிதைகள் எல்லாமே ஒரு நூலாக தொகுக்கப்படுது. இவர் கவிதை எழுதுவது மட்டும் இல்லாம சிறப்பாக பாடக்கூடிய திறமையையும் பெற்றிருக்காரு. இவர் எழுதிய அந்த கவிதைகள்ல இருந்து 2 கவிதைகளினுடைய பாடப்பகுதிகள் நமக்கு வந்திருக்கு. சரி, இப்போ புதுக்கவிதை அப்படின்னா என்ன? மரபு சார்ந்த செய்யுள்களின் கட்டுப்பாடுகளில் இருந்து தன்னை விடுவித்து கொண்ட கவிதைகளை புதுக்கவிதைகள் என்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு செய்யுள் அப்படின்னா, ஒரு கவிதை அப்படின்னா அது இலக்கண முறைப்படி யாப்பு கட்டுப்பாடுகளுக்குட்பட்டு அமைஞ்சிருக்கும், பாவகைகளால் அமைஞ்சிருக்கும்.
இப்படி இந்த பாவகைகளால் அமையாம இயல்பாக பிறக்கக்கூடிய கவிதைகள் புதுக்கவிதைகள். அதாவது எந்த மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக இந்த புதுக்கவிதை அமைந்திருக்கும். இதுக்கு இலக்கண கட்டுப்பாடுகள் கிடையாது. இயல்பான வார்த்தைகளால நம்ம இந்த புதுக்கவிதையை எழுதலாம். இந்த புதுக்கவிதையை யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இலக்கணம் படிச்சவங்க, இலக்கணம் தெரிஞ்சவங்க தான் எழுதணும் அப்படின்னு இல்லை. படிப்போரின் ஆழ்மனதில் புதுக்கவிதை ஏற்படுத்தும் தாக்கமே முதன்மையானது. இந்த புதுக்கவிதையை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அப்படியாகப்பட்ட பன்முகத்தன்மை கொண்டது இந்த புதுக்கவிதை. எளியவர்களும் தம் உணர்ச்சிகளை கவிதை வாயிலாக வெளிப்படுத்தும் வாய்ப்பை தந்தது புதுக்கவிதை எனலாம் அப்படின்னு சொல்றாங்க. தான் முன்னமே நான் சொன்னது போல யார் வேண்டுமானாலும் இந்த புதுக்கவிதையை எழுதலாம். ஒருவர் ஒரு நிகழ்வை பார்க்கிறாங்க அல்லது ஒரு இடத்தை பார்க்கிறாங்க, ஒரு விடயத்தை பார்க்கிறாங்க அப்படின்னா அதை அவங்க எப்படி சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியாகவே சொல்வதுதான் இந்த புதுக்கவிதை. சரி, இப்போ நம்மளுடைய பாடப்பகுதியில எதை பத்தி இந்த புதுக்கவிதை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழை போற்றி வணங்கும் விதமாக இந்த புதுக்கவிதை அமைந்திருக்கு. மொழி அப்படிங்கிறது வெறுமனே நம்ம பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நம்மளுடைய கருத்துக்களை பரிமாறுறதுக்கும் வெளிப்படுத்துறதுக்கும் மட்டும் கிடையாது. மொழி என்பது மனித இனத்தின் ஆதி அடையாளம். அது பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானது. ஓர் இனத்தின் மைய புள்ளியாக விளங்குவதும் மொழிதான். அது நம்மளுடைய இருப்பின் அடையாளம். நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் வேர் சங்க காலத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரையும் இடர்பல களைந்து உயர்தனிச் செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிறது. சங்க காலம் தொடங்கி இப்போ வரைக்கும் நிறைய மாறுபாடுகள், நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. இருந்தாலும் கூட நம்முடைய தாய்மொழி தன் வளமை குன்றாமல் இப்போ வரைக்கும் ஒரு செம்மொழியாக இருக்குது. அப்படியாகப்பட்ட அந்த தாய்மொழியை நான் வாழ்த்தி புகழ்ந்து பாடணும் அப்படின்னு சொல்றாரு. ஆக தமிழ் மொழியினுடைய புகழை பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கவிதையை முதல்ல பார்க்கலாம்.
என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றி மண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றிலேறி கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளைக் கடந்து செல் எனச் செல்லுமோர் பாடலை. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை என்று அழகான ஒரு பாடல்களை நமக்கு தந்திருக்காரு. என் அம்மை ஒற்றியெடுத்த நெற்றி மண் அழகே அப்படின்னு சொல்றாரு. என் அம்மை அப்படிங்கிறது இங்க தமிழ் தாயை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கு. ஒற்றியெடுத்த நெற்றி மண் அழகே, உன்னை வணங்கி கும்பிடும் பொழுது, விழுந்து கும்பிடும் பொழுது என் நெற்றியில் ஒற்றுகிற மண் கூட அழகாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் உயர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே அப்படின்னு சொல்றாரு. வழி வழியாக உன்னுடைய அடியை, உன்னை தொழுதவர்கள், உன்னை வணங்கியவர்கள், உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. இந்த தமிழ் என்கிற வயலில் அந்த வயலை உழுது, அதாவது நிறைய இலக்கிய இலக்கணங்கள் படைத்தவர்கள், இந்த தமிழ் என்கிற வயலை உழுது விதைத்தவர் வியர்த்தவர் இவங்களை எல்லாத்துக்கும் நிறைமணி, நிறைவான செல்வத்தை, நிறைவான புகழை தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். நான் உனக்கு எவ்வளோ பாடல்கள் பாடணும், உன்னை நான் இன்னைக்கு நாளைக்குன்னு இல்லை, பல்லாண்டுகளுக்கு உன்னை நான் வாழ்த்தி பாடணும் அப்படின்னு சொல்றாரு. காற்றிலேறி கனை கடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லுமோர் பாடலை. அந்த பாடல் எப்படியாகப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, காற்றிலேறி கனை கடலை, அலை முழங்குகின்ற கடலை, நெருப்பாற்றை, மலை முகடுகளையெல்லாம் கூட கடந்து செல்லக்கூடிய, அனைவரிடத்திலும் சென்று சேரக்கூடிய வகையிலான ஒரு பாடலை நான் உனக்கு பாடணும்.
கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். கபாடபுரம், கபாடபுரம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு தமிழுக்கு முச்சங்கங்கள் இருந்தது. இந்த முச்சங்கங்கள்ல இரண்டாவது சங்கம் தான் இந்த கபாடபுரத்துல இருந்தது. இந்த கபாடபுரம் ஒரு கடல் கோளால அழிந்துடுச்சு. ஆக அப்படி அந்த கபாடபுரமே அழிந்த பொழுது அங்க இருந்த அந்த சங்கத்துல இருந்த நம்மளுடைய தமிழ் நூல்கள் எல்லாம், அந்த பொக்கிஷங்கள் எல்லாமும் அழிந்து விட்டன. அப்படி அந்த கபாடபுரத்தையே நம்ம அழிவிற்கு கொடுத்த பிறகும் கூட இன்று வரைக்கும் காலத்தால் சாகாமல் இருக்கக்கூடிய அந்த தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை எல்லாம், தமிழ் வளங்களை எல்லாம் சேர்த்து அவற்றையெல்லாம் உரமாக வைத்து உனக்கு ஒரு பாடலை நான் என்ன பண்ணணும்னா பாடணும் அப்படின்னு சொல்றாரு. சரி, அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த 6 வரிகளும் மனப்பாட பாடல்கள். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை அப்படின்னு சொல்றாரு. முதலாவதாக ஒரு குழந்தையை எழுத பழக்கி வைத்து அரிசியில, மண்ணுல, நெல்லுல இந்த மாதிரியெல்லாம் எழுத பழக்கி வைப்பாங்க. அப்படி தொடக்கி வைத்து என் அம்மை என்னை எழுத வைத்தாள். என் அம்மை அப்படின்னு இங்க தமிழ் தாயை சொல்றாங்க. அப்படி அவள் எழுத வைத்த அந்த விரல்களெல்லாம் எப்படி இருக்கு? பட்டை தீட்டியது போல எனக்கு இருக்கு. அந்த விரல்களையெல்லாம் நான் என்ன பண்ணணும்? உன்னுடைய புகழை பாடுவதற்காக அந்த விரல் முனைகளை எல்லாம் தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதணும். அதாவது எல்லா என் திசைக்கும் செல்லும்படியாக ஒரு பாடலை நான் உனக்காக எழுத வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை காலம் காலமாக சங்க இலக்கியம் தொட்டு இன்றைய வரைக்கும் பல படிநிலைகள், பல பரிணாம வளர்ச்சிகளை அடைந்திருக்கிற நம்ம காலகட்டத்துல இன்றைக்கும் செழுமையாக இருக்கக்கூடிய தமிழ் கடந்து வந்த இந்த பாதையை ஒரு யுகம் என்று சொல்றாரு. அப்படியாகப்பட்ட அந்த யுகத்திற்கான பாடலையே நான் என்ன பண்ணணும்? எழுதணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த இறுதி 6 வரிகள் மனப்பாட பாடல்கள். அதை நல்லா நம்ம நினைவுல வச்சுக்கணும், படிச்சுக்கணும். சரி, அடுத்ததாக ரசூல் கம்சதோவ் அப்படிங்கிற ஒரு கவிஞர் சொல்லியிருக்காரு. கவிதை குறித்து சொல்லியிருக்காரு. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்றாரு. ஒரு கவிஞன் அப்படின்னா அவன் தன்னுடைய இனத்தையும் மொழியையும் பாட வேண்டும். அப்படி அவன் பாடலை, தன்னுடைய மொழிக்கு முதன்மை தராமல் அவன் கவிதை எழுதுகிறான் அப்படின்னா அந்த கவிதை எப்படி இருக்குமா? வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேரே இல்லாத மரம் எப்படி இருக்கும்? ஒரு கூடில்லாத பறவை எப்படி இருக்கும்? அப்படியாகப்பட்டதா தன்னுடைய இனத்தையும் மொழியையும் பாடாதவனின் கவிதை இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல புது கவிதைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. உயிர்ப்பு அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க. என் புன்னகையை கூட மொழிபெயர்க்க முடியாத அந்நிய தேசத்தில் எனக்கு நானே அகதியானேன். உணர்வுகளை சொல்ல முடியாமலும் உதற முடியாமலும் குரலற்று கிடந்தேன். என் காயத்தை வருடிச் சென்றது மின்னலெனக் கடந்த தாய்மொழியின் அமுதிசை. துள்ளி உயிர்த்தெழுந்தேன், பரவச வெளியில் நானுமோர் பறவையானேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னுடைய புன்னகையை கூட மொழிபெயர்க்க முடியல, அதை கூட என்னால சொல்ல முடியல. அப்படியாகப்பட்ட ஒரு அந்நிய தேசத்துல எனக்கு நானே அகதியா இருந்தேன். எதுவுமே இல்லாம என்னுடைய எந்த உணர்வுகளையுமே வெளிப்படுத்த முடியாம ஒரு அகதி போல நான் இருந்தேன். உணர்வுகளை சொல்ல முடியாமலும் உதற முடியாமலும் குரலற்று கிடந்தேன். என்னுடைய உணர்வுகளை சொல்லவும் முடியல, சொல்லாம வேண்டான்னு உதறவும் முடியல. அப்படி ஒரு குரல் இல்லாதவன் போல நான் இருந்தேன். என் காயத்தை வருடிச் சென்றது மின்னலென கடந்த தமிழ்மொழியின் அமுதிசை. அப்படி ஒரு காயத்தோட இருந்த என்ன எனக்கு மருந்தாக அமைந்தது எது அப்படின்னா என்னுடைய தாய்மொழி. அந்த தாய்மொழியை கற்றதற்கு பிறகு, அறிந்ததற்கு பிறகு துள்ளி உயிர்த்தெழுந்தேன், பரவச வெளியில் நானுமோர் பறவையானேன். துள்ளி உயிர்த்தெழுந்தேன், எனக்குள்ள ஒரு உயிர்ப்பு வந்துச்சு. அதன் பிறகு இந்த பரவச வெளியில நான் ஒரு பறவை போல ஆனேன் அப்படின்னு சொல்லி அந்த கவிஞர் சொல்றாரு. ஆக புதுக்கவிதை அப்படின்னா இப்படித்தான் நம்மளுடைய இயல்புகளை வெளிக்கொணரும். இயல்பா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நம்ம சொல்ல முடியும். அதே போல ஒரு கவிதையை ஒருவர் படிக்கும் பொழுது ஒரு எண்ணம் தோன்றலாம், மற்றொருவர் படிக்கும் பொழுது இன்னொரு எண்ணம் தோன்றலாம். ஆக இந்த புதுக்கவிதை பன்முகத்தன்மை உடையதுன்னு நான் முன்னமே சொன்னேன். அந்த மாதிரி எல்லாருக்கும் கவிதை எழுதக்கூடிய வாய்ப்பை வழங்குவதாக இந்த புதுக்கவிதை இருக்கு. எல்லாருமே எழுதலாம், யார் வேண்டுமானாலும் எழுதலாம். தன்னுடைய உள்ள கருத்தை அப்படியே வெளிப்படுத்தலாம். அது மற்றவங்களையும் எளிமையாக சென்று சேரும் அப்படிங்கிற வகையில தான் இந்த புதுக்கவிதைகள் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைக்கு இந்த பாடப்பகுதியை உங்களுக்கு வழங்கியதுல நான் மிக்கவும் மகிழ்வு பெறுகிறேன். அடுத்ததொரு பாடப்பகுதியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தாமரைச்செல்வி, திருப்பூர் மாவட்டம். நன்றி.